THAMIZH SUDAR பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்கவிருப்பது திரு சுந்தரபாண்டியபுரம் திரு பீட்டர் ஆண்டனி ஐயா அவர்களே. வணக்கம்.
THAMIZH SUDAR நண்பர்களுக்கு வணக்கம். என்னுடைய முந்தைய இது காணொலியை ஆதரித்த, பார்த்த, அந்த கருத்துக்களை உள்வாங்கிய THAMIZH SUDAR அன்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியும் வணக்கம்.
சார், தமிழ்நாடு வந்து மொழி கொள்கை ஏற்கிறது மறுக்கிறதுக்கு காரணம் என்ன சார்?
ஒன்றிய அரசாங்கம் மொழிக் கொள்கையை ஏன் கொண்டு வந்தது என்பதை தெரிந்து கொண்டால் தமிழ்நாடு ஏன் மும்மொழி கொள்கையை அல்லது மொழிக் கொள்கையை மாற்று கருத்து மொழிக் கொள்கையில் மாற்று கருத்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். சுதந்திரத்து போராட்ட காலத்திலே காங்கிரஸ் தனித்தனி மொழி குழுக்களாக செயல்பட்டு வந்தது. அந்த குழுக்களுக்கு ஒரு ஒருங்கிணைப்பு மொழி தேவைப்பட்டது என்று காந்திஜியும் பண்டித ஜவஹர்லால் நேருவும் விரும்பினார்கள். அது இந்தியாக இருக்கட்டும் என்று முன்மொழிந்தார்கள். அது கட்சிக்குள் ஒரு ஒருங்கிணைப்பை ஏற்படுத்துவதற்கு அது சாதகமாக அமைந்தது என்று அன்றைக்கு கருதப்பட்டது. ஆனால் அன்றைக்கும் அது எதிர்க்கப்பட்டது. தந்தை பெரியார் அவர்கள் அப்போதே அதை எதிர்த்தார்கள். காரணம் என்னவென்றால், இது வட இந்தியர்கள் தமிழர்களை அடிமைப்படுத்தும் ஒரு உத்தியாக இருக்கும் என்ற காரணத்தினால் அதை முன்னுணர்ந்து அன்றைக்கே அவர்கள் எதிர்க்க தொடங்கினார்கள்.
ஆ சார், தெளிவாக சொன்னீங்க சார். மத் மத்திய அரசு வந்து மும்மொழி கொள்கையை வந்து வலியுறுத்துக்கான காரணம் என்ன சார்?
ஒன்றிய அரசாங்கம் ஒவ்வொரு துறையிலும் ஒவ்வொரு மாநிலத்திற்கும் நிதி ஒதுக்கீடு செய்து கொண்டிருக்கிறது. அதே போல கல்விக்கும் நிதி ஒதுக்கீடு செய்து கொண்டிருக்கிறது. நம்முடைய ஒன்றிய அரசாங்கம் காங்கிரஸ் ஆட்சியில் இருக்கும் பொழுது அனைவருக்கும் கட்டாய கல்வி என்கின்ற ஒரு திட்டத்தை கொண்டு வந்தது. அனைவருக்கும் கட்டாய கல்வி என்ற திட்டத்தை கொண்டு வருவதற்கு தேவையான உள்கட்டமைப்பு வசதிகளை செய்து கொடுப்பதற்கு ஒன்றிய அரசு அறுபது சதவீதம் பங்கு தொகையும் மாநில அரசாங்கம் நாற்பது சதவீத பங்கு தொகையும் கொடுப்பது என்று தீர்மானிக்கப்பட்டு அதை நடைமுறைப்படுத்திக் கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே தமிழ்நாட்டிலே எல்லோருக்கும் கல்வி என்கின்ற ஒரு நிலையிலே யாரும் பள்ளிக்கூடத்துக்கு வராமல் இருக்கக்கூடாது என்கின்ற நிலையை ஏற்படுத்த வேண்டும் என்பதை முன்முயற்சியோடு செயல்பட்டு எல்லா அரசாங்கமுமே, இதில் அரசாங்க அரசியல் கிடையாது, எல்லா அரசாங்கமுமே தமிழ்நாட்டில் ஆண்ட அத்தனை அரசாங்கங்களுமே முன்முயற்சி செய்து இன்றைக்கு இன்றைய நிலையிலே விடுபட்ட பள்ளிக்கு வராதவர்கள் எண்ணிக்கை மிக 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 குறைவாக போய்விட்டது. இந்த காலகட்டத்திலே நம்முடைய பாஜக ஒன்றிய அரசு புதிய கல்விக் கொள்கை என்கின்ற ஒரு கொள்கையை உருவாக்கியது. அந்த கொள்கையை தமிழக அரசு ஏற்றுக்கொள்ளவில்லை. காரணம் என்னவென்றால், அதிலே நம்முடைய சிறுவர்களை பள்ளிக்கு வரவழைப்பதை பெரும்பாடாக இருந்ததை அனுபவபூர்வமாக உணர்ந்து கொண்ட காரணத்தினால், அந்த வந்த சிறுவர்களை தொடர்ந்து தக்க வைக்க வேண்டும் என்கின்ற காரணத்தினால் அந்த கொள்கையை எதிர்த்தார்கள். அப்படி எதிர்க்கக்கூடிய அளவுக்கு அந்த புதிய கல்விக் கொள்கையிலே என்ன இருக்கிறது என்றால், மூன்றாம் வகுப்பு, ஐந்தாம் வகுப்பு, எட்டாம் வகுப்பு, ஒன்பதாம் வகுப்பு, இப்படி படிநிலைகளே பொதுத் தேர்வு நடத்தி மாணவர்களை கல்வி தரத்தை உயர்த்துகிறோம் என்கின்ற போர்வையிலே அந்த திட்டத்தை கொண்டு வந்தார்கள். சரி, இந்த இந்த தேர்விலே தோற்று போனவர்கள், வெற்றி பெற இயலாதவர்கள், அந்த சிறுவர்கள் என்ன செய்வார்கள் என்றால், படித்தது போதும், தகப்பன் வேலையை செய்ய வேண்டும் என்கின்ற நிலைக்கு தள்ளப்படுவார்கள். அதற்கு மாற்று ஏற்பாடாகத்தான் இப்போது தொழில் தொடங்குவோருக்கு விஸ்வகர்மா திட்டம். அதிலே தகப்பன் செய்த வேலையை மகன் செய்வதற்கு என்ன பொருளாதார தேவையோ அதை ஒன்றிய அரசு கொடுக்கும் என்கின்ற ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். ஆக இந்த ரெண்டு திட்டத்தையும் பொருத்தி பார்க்க வேண்டும். இந்த ரெண்டு திட்டத்தையும் பொருத்தி பார்க்கக்கூடிய சூழ்நிலையில் தமிழக அறிஞர்கள் இருக்கிறார்கள், தமிழக கல்வியாளர்கள் இருக்கிறார்கள். அதனால் தான் இதில் ராஜாஜி கொண்டு வந்தாரே குலக்கல்வி திட்டம், அது உள்ளடக்கி இருக்கிறது என்பதை பொதுமக்களே புரிந்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு பொதுமக்கள் தன்னுடைய பிள்ளைகளை எவ்வளவு செலவு செய்தாலும் கல்வி கொடுக்க வேண்டும் என்கிற மனநிலையில் இருக்கிறார்கள். அப்படியாப்பட்ட பிள்ளைகளை தகப்பன் தொழிலை பார்க்க அனுப்பக்கூடிய ஒரு திட்டத்தை ஒன்றிய அரசாங்கம் கொண்டு வருவது என்றால், அது முன்கூட்டியே புரிந்து கொண்டு அதை எதிர்க்க வேண்டிய கடமை ஒரு அரசுக்கு உண்டு. பொதுமக்களும் அதை ஆதரிக்கிறார்கள். தமிழக அரசினுடைய செயல்பாட்டை பொதுமக்களும் ஆதரிக்கிறார்கள். எந்த பொதுமக்கள் எனக்கு இந்தி வேண்டும் என்று கேட்டார்கள். கேட்பவர்களுக்கு பதில் என்னவென்றால், உனக்கு இந்தி வேண்டுமா, படிப்பதற்குண்டான வாய்ப்புகள் எல்லாம் இருக்கிறது, நீ அங்கு சென்று படி. எனக்கு பீஸா வேண்டும் என்றால் பீஸா விற்கின்ற கடையிலே போய் நான் பீஸா வாங்கி சாப்பிட வேண்டும். நான் வந்து உனக்கு பீஸா வாங்கி கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த அளவிற்கு தமிழக அரசு தன்னுடைய செலவிலே இந்தி கற்றுக் கொடுக்க வேண்டும் என்கின்ற நிலையிலே இன்றைக்கு ஒன்றிய அரசு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதை ஏற்க முடியாது என்கின்ற நிலையிலே தான் மாநில அரசு, நம்முடைய அரசு அதை எதிர்த்து கொண்டிருக்கிறது. இது வந்து ஒரு ஆதிக்க மனப்பான்மை, சர்வாதிகார மனப்பான்மை. இது கொடுத்தால்தான் அது கிடைக்கும் என்கின்ற இது, அது வியாபார பேர். இது வியாபாரம். அரசு நடத்துவது ஒரு அரசுக்கும் இன்னொரு அரசுக்கும் வியாபாரம் இருக்கக்கூடாது. ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும். மக்கள் நலனுக்காக ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும். இந்த வியாபார நோக்கோடு செயல்படுகின்ற எந்த திட்டம், அது நல்ல திட்டமாகவே இருக்கட்டும், அதை தமிழகம் எதிர்க்கும், எதிர்க்க வேண்டும்.
ஸோ இந்த நிலையில தமிழ்நாடு அரசு வந்து ஏன் இந்தியை வந்து ஒரு பாடமா வைக்கல?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து இந்திய எதிர்ப்பு போராட்டத்தின் விளைவாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியை பிடித்தது. அப்படி ஆட்சிக்கு வந்த உடனேயே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு ஜனவரி இருபத்தி மூன்று என்று நினைக்கின்றேன். பேரறிஞர் அண்ணா அவர்கள் தமிழ்நாட்டு மக்களின் உணர்வை பிரதிபலிக்கும் விதமாக இருமொழி கொள்கையை சட்டப்பூர்வமாக்கினார். தாய்மொழி தமிழ், தொடர்பு மொழியாக ஆங்கிலம் என்று இருமொழி கொள்கையை அரசு பள்ளிகளில் கற்பிக்க ஆணை பிறப்பித்தார்கள். இதற்கு காரணம் என்னவென்றால், நான் தந்தை பெரியார் அவர்களே என்று சொல்லுவேன். என்றால் அவர்கள்தான் இந்தியை நாம் ஒரு பாடமாக கற்பி தம்முடைய பிள்ளைகளுக்கு கற்பித்தோமானால் வருங்காலத்தில் இந்தி பேசுபவர்கள் தமிழ் மக்களை அழிவுபடுத்துவார்கள் என்று முன்கூட்டியே யூகித்தார் என்று நான் முன்னமே குறிப்பிட்டிருக்கிறேன். அதனுடைய விளைவுதான் அதற்கு வாய்ப்பே கொடுக்கக்கூடாது என்கின்ற நிலையிலே தான் தமிழக அரசு அரசு பள்ளிகளில் நீங்கள் இந்தி படிக்க வேண்டும் என்று விரும்பினால் எங்குனாலும் படிக்கலாம். அதற்கு யாரும் இந்தி படிக்கக்கூடாது என்று யாரும் சட்டம் சட்டம் போடவில்லை, அரசு ஆணை பிறப்பிக்கவில்லை. இன்றைக்கும் கூட இந்தி பிரச்சார சபை இருக்கிறது, அதன் மூலம் இந்தி கற்றுக் கொடுக்கப்படுகிறது. நம்முடைய பாஜக தலைவர் அண்ணாமலை கூட ஏதோ முப்பது லட்சம் தமிழர்கள் இந்தி கற்றுக் கொண்டிருக்கிறார்கள் என்கின்ற கருத்தை சொல்லிக் கொண்டிருக்கிறார். அது உண்மையா பொய்யா என்பது அப்புறம். ஆனால் அவர் சொல்லிக் கொண்டிருக்கிறார். அந்த அறுபது லட்சம் பேர் யார்? தமிழர்கள் தானே. ஸோ இந்தி கற்றுக் கொடுப்பதில், இந்தி கற்றுக்கொள்வதில் எந்த மாறுபாட்ட கருத்தும் எங்களுக்கு கிடையாது. ஆனால் அரசு தன்னுடைய செலவில் இந்தி கற்றுக் கொடுக்க கூடாது என்பது தமிழ் மக்களுடைய எண்ணம். காரணம், எங்கள் வரிப்பணத்தில் இன்னொரு மொழியை கற்றுக் கொடுக்க கொடுப்பது என்பது அநீதி என்று நாங்கள் நினைக்கிறோம். அது நீதி என்று நீங்கள் நினைத்தால் நினைத்துக் கொள்ளுங்கள். அதற்கு நாங்கள் உடன்பட வேண்டிய அவசியமே கிடையாது.
இப்போ ஒன்றிய அமைச்சர் வந்து இந்த இந்த இந்தி மொழியை வந்து ரொம்ப வலியுறுத்தி சொல்றாரு, அதுக்கான காரணம் என்ன?
ஒன்றிய அமைச்சர் இன்றைக்கு இந்த பிரச்சனையை கையில் எடுத்திருக்கிறார் என்றால், தமிழக மக்களை அல்லது தமிழக அரசை ஏதோ ஒரு நிர்பத்தின் நிர்பந்தம் கொடுத்து இந்தி மொழியை ஏற்றுக்கொள்ள முடியும் என்று நம்புகிறார். அதற்கு காரணம், முந்தைய திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய ஆட்சி காலத்திலே மின்துறை ஒரு திட்டம் கொண்டு வந்து அதை ஏற்றுக்கொள்ள வற்புறுத்தப்பட்டது. அவர் அவர்களுடைய காலத்திலும் அது ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அதனுடைய விளைவு என்ன தெரியுமா? இன்றைக்கு மின்சார கட்டணம் நமக்கு உயர்ந்திருக்கிறது. இந்த மின்சார கட்டணம் உயராவிட்டால் அந்த துறையில் மூலமாக நமக்கு மத்திய அரசாங்க, அதாவது ஒன்றிய அரசாங்கத்திலிருந்து கிடைக்கின்ற பங்கு தொகை கிடைக்காமல் போய்விடும் என்று அச்சுறுத்தப்பட்டோம். அந்த அச்சுறுத்தலுக்கு பயந்து எடப்பாடியார் அதை ஏற்றுக்கொண்டார். அது மட்டுமல்ல, அந்த அந்த திட்டத்தில் மட்டுமல்ல, பல திட்டங்களில் அப்படித்தான். ஆனால் அப்படி அச்சுறுத்தி ஏற்றுக்கொள்ளப்பட்டதினாலே இன்றைக்கு மின்சார கட்டணம் உயர்ந்தால் அரசுக்கு எதிராக மக்களை தூண்டிவிடுவது யார்? அந்த திட்டத்திலே கையெழுத்திட்ட அதே எடப்பாடியார் தான். அது மட்டுமா, சொத்து வரி கூட்டுவது ஒரு இருபது சதவீதம் சொத்து வரி கூட்டினால்தான் உங்களுக்கு நகர் நகர் புனரமைப்புக்குண்டான ஒன்றிய அரசினுடைய பங்களிப்பு தொகை கொடுக்கப்படும் என்று வற்புறுத்தி எடப்பாடியார் காலத்திலே அந்த திட்டத்துக்கும் கையெழுத்து வாங்கப்பட்டது. அதனுடைய விளைவு இன்று நாம் சொத்து வரியை அதிகமாக கட்டி கொண்டிருக்கிறோம். இன்னும் அந்த சொத்து வரி அதிகரிக்கப்படும். இப்படி மத்திய ஒன்றிய அரசாங்கம் தான் நினைத்ததை மாநில அரசாங்கத்தை நிர்பந்தப்படுத்தி செய்ய முடியும் என்று நம்புகிறது. அந்த நம்பிக்கையின் விளைவுதான் இன்று கல்விக்கான நிதி ஒதுக்கீடை நிறுத்தி வைத்திருக்கிறது. இது எப்படி என்றால், நம்மிடமிருந்து உழைப்பை சுரண்டுவார்கள், ஆனால் கூலி கொடுக்க மாட்டேன் என்று சொல்லுகின்ற மேலா ஆதிக்க மனப்பான்மை. இந்த ஆதிக்க மனப்பான்மை யார் செய்தாலும் அயோக்கியத்தனம். இதைத்தான் பெரியார் சொன்னார். அது மத ஆதிக்கமாக இருந்தாலும் சரி, பொருளாதார ஆதிக்கமாக இருந்தாலும் சரி, சாதி ஆதிக்கமாக இருந்தாலும் சரி, ஆண் ஆதிக்கமாக இருந்தாலும் சரி, பொருளாதார ரீதியிலே ஆதிக்கம் ஆதிக்கம் செலுத்தினாலும் சரி, இந்த எந்த ஆதிக்கத்தையும் எதிர்த்து போராடியவர் பெரியார். ஸோ இந்த இந்த ஆதிக்க மனப்பான்மையை தான் இன்று நாம் தமிழகம் எதிர்த்து கொண்டிருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.
மத்திய அரசு ஒரு பக்கம் இப்படி பேச, தமிழ்நாடு அரசோட ஸ்டாண்ட் என்ன சார்? அது இல்லாமல் வந்து நிதி பகிர்வை வந்து மொழி கூட சேர்க்கணும் அப்படின்றது எதனா இருக்கா? எதுக்கு மத்திய அரசு இப்படி பண்ணுது? இதுக்கு தமிழ்நாடோட ஸ்டாண்ட் என்ன சார்?
ஒன்றிய அரசாங்கம் ஒவ்வொரு துறைக்குமே தன்னுடைய வரி வருமானத்திலிருந்து, மாநிலங்களிலிருந்து பெறப்பட்ட வரி வருமானங்களிலிருந்து பங்களிப்பாக ஒரு தொகையை எல்லா மாநிலத்துக்கும் பகிர்ந்து கொடுத்து கொண்டிருக்கிறது. அதே போல ஒன்றிய அரசாங்கத்தினுடைய திட்டம், உதாரணமாக பிரதமர் வீட்டு வசதி மேம்பாட்டு என்கின்ற பெயரிலே ஒரு திட்டம் இருக்கிறது. அதற்கு ஒரு குறிப்பிட்ட அளவு ஒன்றிய அரசாங்கமும் ஒரு குறிப்பிட்ட அளவு மாநில அரசாங்கமும் தன்னுடைய பங்களிப்பை செலுத்துகின்றன. பயனாளிகளும் தங்களுடைய பங்களிப்பாக ஒரு சிறு தொகையை செலுத்திக் கொண்டிருக்கிறார்கள். இந்த வகையிலே தான் ஒவ்வொரு துறைக்குமே ஒன்றிய அரசு தன்னுடைய நிதியை பகிர்ந்து கொடுத்து கொண்டிருக்கிறது. காங்கிரஸ் அரசாங்கம் கொண்டு வந்த அந்த கட்டாய கல்வி திட்டத்தின் காரணமாக அதற்கு செலவிடப்பட வேண்டிய தொகையை ஒன்றிய அரசாங்கம் கொடுத்து கொண்டே வருகிறது. கடந்த ஆண்டு வரைக்கும், நன்றாக நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், கடந்த ஆண்டு வரைக்கும் இதே பாஜக அரசு, இதே மோடி அரசு அந்த பங்களிப்பு தொகையை கொடுத்து கொண்டுதான் இருக்கிறது இருந்தது. இந்த ஆண்டு கொடுக்க கொடுக்க மாட்டேன் என்று சொல்வதில் என்ன பொருள் இருக்கிறது?
அது பொருளற்ற வாதம். அவர்கள் சொல்லுகிறார்கள், பிஎம்சி ஸ்ரீ திட்டத்தை நீங்கள் ஏற்றுக்கொண்டால்தான் அந்த தொகை நாங்கள் விடுவிக்க முடியும் என்று சொல்கிறார்கள். ஆனால் பிஎம் ஸ்ரீ கல்வி திட்டம் என்பது அது மாநிலத்திற்கு ஒரு குறிப்பிட்ட அளவு ஒரு பள்ளிக்கூடத்தை தத்தெடுத்துக்கொண்டு அதனுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு, அதனுடைய உள்கட்டமைப்புக்கு செலவழிக்க செலவழிப்பதற்காக கொடுக்கப்படுகின்ற நிதி. நாம் பிஎம் ஸ்ரீ அந்த திட்டத்தை தமிழக அரசு ஏற்றுக்கொள்ளவில்லை. ஸோ அதற்கு ஒதுக்கப்பட்ட நிதியை கொடுக்க மறுப்பது என்பதை ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் ஏற்கனவே ஒப்புக்கொண்டபடி கல்வித்துறைக்கு வழங்கப்படுகின்ற அந்த அந்த நிதி ஒதுக்கீட்டை நிறுத்தி வைப்பதற்கு எந்த விதமான முகாந்திரமும் இல்லை. அது அயோக்கியத்தனம் என்றே சொல்லலாம். அந்த அயோக்கியத்தனத்தை ஒன்றிய அரசு செய்யக்கூடாது. அதிகாரம் இருக்கின்ற காரணத்தினாலே அந்த அயோக்கியத்தனத்தை ஒன்றிய அரசு செய்யக்கூடாது. அதைத்தான் நம்முடைய தமிழக அரசு எதிர்த்து கொண்டிருக்கிறது, அதற்காக போராடி கொண்டிருக்கிறது. மக்கள் அரசுக்கு ஆதரவான செயல்பாட்டை நாம் முன்னெடுக்க வேண்டும். அப்படி முன்னெடுத்தால்தான் இந்த இந்த அயோக்கியத்தனத்தை நாம் ஒரு முடிவுக்கு கொண்டு வர முடியும். இன்னொரு வாதம் சொல்கிறார்கள், எல்லா மாநிலத்தவர்களும் இந்தியை ஏற்றுக்கொள்கிறார்கள், தமிழ்நாடு மட்டும் ஏன் இந்தியை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று சொல்கிறார்கள். தமிழ்நாடு தனித்துவமானது. எல்லா வகையிலும் இடஒதுக்கீடுக்காக எந்த மாநிலமும் போராடியதில்லை, மொழி மொழிக்காகவும் எந்த மாநிலமும் போராடியதில்லை. இன்றைக்கு இன இடஒதுக்கீடு, மொழி உரிமை மற்றும் மாநில உரிமைக்காகவும் கூட மற்ற மாநிலங்கள் போராடியதில்லை. தமிழகம்தான் போரிட்டுக் கொண்டிருக்கிறது, தமிழகம்தான் வழிகாட்டி கொண்டிருக்கிறது. மற்றவர்கள் எந்த உணவை சாப்பிட்டாலும் நமக்கு ஏற்ற உணவை நாம் தான் தேர்ந்தெடுக்கிறோமே, அதை போல மற்றவர்கள் எதையும் கற்றுக்கொள்ளட்டும் கொள்ளட்டும், அதற்கு நாங்கள் எதிரிகள் அல்ல. ஆனால் எங்களை இதைத்தான் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று நிர்பந்திக்க எவனுக்கும் உரிமை கிடையாது. அது அயோக்கியத்தனம். அதை எதிர்க்கே எதிர்த்தே தீரும். இன்று இல்லை என்றும் எதிர்ப்போம். அறுபத்தி ஏழில் இருந்து ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக இருமொழி கொள்கையை கொண்டிருக்கின்ற தமிழக மாணவர்கள் இன்று உலகத்திலே கொடிகட்டி பறக்கிறார்கள். அதே மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொண்டதாக கூறப்படுகின்ற வட மாநிலங்கள் நடைமுறையில் ஒரு மொழி கொள்கையை தான் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள் என்பதை மனதில் கொள்ள வேண்டும். இந்த சூழ்ச்சியை தமிழன் புரிந்து கொள்ள வேண்டும், உண்மை தமிழன் புரிந்து கொள்ள வேண்டும். போலி தமிழர்கள் இன்றைக்கு நாட்டிலே உருவாகி கொண்டிருக்கிறார்கள். அந்த போலி தமிழர்களை இனம் கண்டு துரத்தி அடிக்க வேண்டும் என்று அன்பர்களை கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
தமிழ் சுடர் பார்வையாளர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து நம்ம வீடியோவை பார்த்துட்டு வரீங்க. ஒரு சிறிய வேண்டுகோள், தொடர்ந்து நம்ம வீடியோ பார்க்குற நீங்கள் வெறும் வீடியோ பார்த்துட்டு கடந்து போகாமல் உங்களோட கருத்துக்களை பதிவு பண்ணிங்கன்னா எங்களுக்கு எங்களோட கண்டென்ட் வந்து மெருகேற்றுறதுக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுவும் இல்லாமல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா எங்களுக்கு தொடர்ந்து வீடியோ போடுறதுக்கு ஊக்குவிக்கிற மாதிரி இருக்கும். நன்றி.